வணக்கம். மக்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடக்கூடிய இரண்டு தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். சிதம்பரம் தனி தொகுதியில் மீண்டும் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட இருக்கிறார். அதே போன்று விழுப்புரம் தனி தொகுதியில் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிட இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே போட்டியிட்ட இருவரும் மீண்டும் அதே தொகுதியில் களம் காண இருக்கின்றனர். நேற்றைய தினம் கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுக தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கான அந்த வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆறாவது முறையாக சிதம்பரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் ஏற்கனவே அதிமுக வேட்பாளர் சந்திரசேகரனை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது நடைபெற்ற அந்த தேர்தலில் மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு கடும் இழுபறிக்கு பின்புதான் வெற்றி பெற்றிருந்தார். சிதம்பரம் மக்களவை தொகுதியில் கடலூர், புவனகிரி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தொகுதிகளும் இருக்கின்றன. காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட தொகுதிகள் இருக்கிறது. காட்டுமன்னார் தொகுதியில் ஒரு நன்கு பரிச்சயமானவர் திரு திருமாவளவன் அவர்கள். இதனால் மீண்டும் அவர் தனது சொந்த தொகுதியான சிதம்பரம் தொகுதியில் மீண்டும் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று விழுப்புரம் தொகுதி, விழுப்புரம், வானூர், திருக்கோவிலூர் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ளடக்கியது. இதில் விழுப்புரம் தொகுதி ஆனது தற்பொழுது ரவிக்குமார் அவர்கள் மீண்டும் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்த சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட இரண்டு தொகுதியிலுமே பாமக நேரடியாக தனது வேட்பாளர்களை இந்த முறை களமிறக்க இருக்கிறது. பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய பாமக இரண்டு தொகுதிகளையுமே கேட்டு பெற்றிருக்கிறது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பானை சின்னத்தில் மாம்பழம் சின்னம் நேரடியாக களம் காண இருக்கிறது. அதே போன்று அதிமுகவும் தனது வேட்பாளர்களை இந்த இரண்டு தொகுதிகளிலும் களம் காண இருக்கிறது. இதனால் இந்த முறை இந்த தொகுதிகளில் எல்லாம் ஒரு கடும் போட்டி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் வந்து முதல் அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் திருமாவளவன் அவர் அறிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் தொகுதிகளுக்கான பிரச்சாரங்களையும் தொடர்ந்து ஆரம்பிக்க இருப்பதாகவும் அவர் தனது பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் காங்கிரஸ் மற்றும் திமுகவின் அந்த வேட்பாளர் பட்டியல் மட்டுமே வெளியிடப்பட வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ் வேட்பாளர் பட்டியல் நாளை வெளியாகும் என தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று திமுகவின் வேட்பாளர் பட்டியலும் நாளைய தினம் வெளியாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.